பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் பன்னிரெண்டாவது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரம். சர்வ வல்லமை உள்ளவரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா தேவனே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ஈரே எல்லாவற்றையும் பார்த்து கொள்பவரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ஷாலோம் சமாதானம் அளிப்பவரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ஷம்மா தம் சமூகம் அளிப்பவரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா நிசி எங்கள் ஜெயக்கொடியானவரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா எலியோன் உன்னதமான கர்த்தரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ரோஹி எங்கள் மெய்ப்பரானவரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா சிட்கேனு நீதியாயிருக்கிற கர்த்தரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா சபையோத் சேனைகளின் கர்த்தரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா மெகாதீஸ் பரிசுத்தமாக்குகிற கர்த்தரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ராஃபா சுகமளிக்கிற தேவனே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ஒசேனு உருவாக்குகிற கர்த்தரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா எலோஹேனு எங்களுடைய தேவனே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா எலோஹா உம்முடைய தேவனே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா எலோஹே என் தேவனே மக்கு ஸ்தோத்திரம். எலோஹீம் எங்கும் நிறைந்தவரே மக்கு ஸ்தோத்திரம். எல்ஷடாய் சர்வ வல்லமை உள்ளவரே மக்கு ஸ்தோத்திரம். எங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே மக்கு ஸ்தோத்திரம். யூதா கோத்திரத்து சிங்கமே மக்கு ஸ்தோத்திரம். ஈசாயின் அடிமரமே மக்கு ஸ்தோத்திரம். தாவீதின் குமாரன் எனப்பட்டவரே மக்கு ஸ்தோத்திரம். இயேசு என்ற உம்முடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இம்மானுவேல் என்ற உம்முடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய வார்த்தை என்ற உம்முடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். உயர்ந்த உம் நாமத்துக்கு ஸ்தோத்திரம். உற்றுண்ட பரிமளம் தைலம் போல் இருக்கும் உமது நாமத்திற்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காக அந்த பூமியில் வந்தவரே மக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொருடைய மனுஷனுடைய பாவங்களை சுமந்து தீர்த்தவரே மக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காக மரணத்தை ருசி பார்த்தீரே மக்கு ஸ்தோத்திரம். ஜீவபலி ஆனவரே மக்கு ஸ்தோத்திரம். பிசாசின் கிரியைகளை உம்முடைய மரணத்தின் நிமித்தமாக அழித்தவரே மக்கு ஸ்தோத்திரம். அவன் தலையை சிலுவையிலே நீர் நசுக்கினீரே மக்கு ஸ்தோத்திரம். மரணத்தையும் பாதாளத்தையும் ஜெயித்தீரே மக்கு ஸ்தோத்திரம். மூன்றாவது நாளில் உயிரோடு எழுந்தீரே மக்கு ஸ்தோத்திரம். மீண்டும் எங்களுக்காக வரப்போகிறவரே மக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வருகைக்கு எங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டிருப்பவரே மக்கு ஸ்தோத்திரம். எங்களோடு வாசம் பண்ணி வழிநடத்துகிற தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவரே மக்கு ஸ்தோத்திரம். சத்திய ஆவியானவரே மக்கு ஸ்தோத்திரம். பிதாவின் ஆவியானவரே மக்கு ஸ்தோத்திரம். உயிர்ப்பிக்கிற ஆவியே மக்கு ஸ்தோத்திரம். ஞானத்தின் ஆவியே மக்கு ஸ்தோத்திரம். பலனுள்ள ஆவியே மக்கு ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள உம் வசனத்திற்காக ஸ்தோத்திரம். குறைவற்ற உம் வேதத்திற்காக ஸ்தோத்திரம். ஆத்மாவை உயிர்ப்பிக்கிற உம் வேதத்திற்காக ஸ்தோத்திரம். பேதைகளை ஞானியாக்குகிற உம் வேதத்திற்காக ஸ்தோத்திரம். இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் போன்ற உம் வேதத்திற்காக ஸ்தோத்திரம். ஆவியும் ஜீவனும் உள்ள உம் வசனத்திற்காக ஸ்தோத்திரம். என்றென்றைக்கும் வானங்களில் நிலைத்திருக்கும் உம் வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் ஒழிந்து போகாத உம் திருவசனங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
பரிசுத்தமாய் இருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமாய் இருக்கட்டும் என்றீரே உமக்கு ஸ்தோத்திரம். நீதி செய்கிறவர்கள் இன்னும் நீதி செய்யட்டும் என்றீரே உமக்கு ஸ்தோத்திரம். இதோ சீக்கிரமாய் வருகிறேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். வழுவாதபடி எங்களை காப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வருகையை எங்கள் கண்கள் யாவும் காணப்போவதற்காக ஸ்தோத்திரம். துதிகன மகிமை உமக்கே ஏறெடுக்கிறோம். ஆமென். இந்த நாளிலும் கூட வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் வசனங்கள் ஐந்து முதல் பத்து வரை. நாங்கள் எங்களையே பிரசங்கியாமல் கிறிஸ்து இயேசுவை கர்த்தர் என்றும் எங்களையோ இயேசுவின் நிமித்தம் உங்கள் ஊழியக்காரர் என்றும் பிரசங்கிக்கிறோம். இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன் இயேசு கிறிஸ்துவின் முகத்திலுள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டாக எங்கள் இருதயங்களிலே பிரகாசித்தார். இந்த மகத்துவமுள்ள வல்லமை எங்களால் உண்டாயிராமல் தேவனால் உண்டாயிருக்கிறது என்று விளங்கும்படி இந்த பொக்கிஷத்தை மண்பாண்டங்களிலே பெற்றிருக்கிறோம். நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கமடைந்தும் மனம் முறிவடைகிறதில்லை, துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறதில்லை, கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதில்லை. கர்த்தராகிய இயேசுவினுடைய ஜீவனும் எங்கள் சரீரத்திலே விளங்கும்படிக்கு இயேசுவின் மரணத்தை எப்பொழுதும் எங்கள் சரீரத்தில் சுமந்து திரிகிறோம் என்பதே கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, கிருபையான உம்முடைய வார்த்தையினால் எங்களோட பேசுவதற்காக நன்றி செலுத்துகிறோம் என் ராஜா. அப்பா, இவ்வேளையிலும் கூட உம்முடைய பிள்ளைகளுக்கு உம்முடைய வார்த்தையை நீர் கொடுத்திருக்கிறீர் ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே. உம்முடைய மகத்துவங்கள் எல்லாவற்றையும் அறிந்து கொள்ளத்தக்கதான கிருபை செய்வதற்காக ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் தகப்பனே. எவ்வளவாய் நீர் எங்களை நேசிக்கிறீர், ஒவ்வொரு மனுஷரை நேசிக்கிறீர். உம்மை அறிந்தவர்கள், உம்மை அறிதா அறியாதவர்கள் என்று அத்தனை பேருக்கும் ஆகா தகப்பனே, உம்முடைய ஜீவனை நீர் கொடுத்தீர் ஆண்டவரே. ஒவ்வொருவரை மீட்கும்படியாக உம்முடைய திரு சரீரம் கொல்லப்பட்டது. உங்க பரிசுத்த ரத்தத்தினால தான் ஒவ்வொரு மனுஷனுடைய பாவங்கள் கழுவப்பட்டு மீட்கப்பட முடியும், ரட்சிப்பை சுதந்திரிக்க முடியும், பரலோக ராஜ்யத்தில் இடம்பெற முடியும். தகப்பனே, உமக்கு நன்றி அப்பா. இந்த மகத்துவங்களை எங்களுக்கு உணர செய்தமைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் கூட எங்களை முற்றிலுமாக தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. அமீன் அப்பா. உம்முடைய ஊழியக்காரர்கள், உம்முடைய பிள்ளைகள், உம்முடைய பரிசுத்த வான்களுக்கு வருகிற பிரச்சனைகள், போராட்டங்கள், நெருக்கங்களில் எல்லாவற்றிலும் ஆண்டவரே ஒடுங்கி போகாதபடிக்கு, கலக்கமடையாதபடிக்கு நீர் பலப்படுத்தி கொண்டிருக்கிற தைரியத்துக்காக நன்றி ஆண்டவரே. நன்றி தகப்பனே. இந்த பாக்கியத்துக்காக உமக்கு நாங்கள் மகிமை செலுத்துகிறோம் அப்பா. ஹல்லேலூயா ராஜா. ஆமீன் ஆண்டவரே. கொஞ்ச நாட்கள் இந்த துக்கத்தின் நாட்கள் இருக்கும். ஆமீன் அப்பா. மீண்டும் நீர் வரப்போகிறீர் அப்பா. எங்களை அழைத்து கொண்டு போக வரப்போகிறீர் ஆண்டவரே. அந்த மகிமைக்காக ஆண்டவரே சகலத்தையும் நாங்கள் ஏற்று சகித்து இருக்க கர்த்தர் அருள் செய்வீராக.
தேவாதி தேவனுக்கு மகிமை செலுத்துகிறோம். எந்தெந்த இடங்களிலெல்லாம் உம்முடைய ஊழியக்காரர்கள் பாதிக்கப்படுகிறார்களோ, அடிக்கப்படுகிறார்களோ, அவமானப்படுகிறார்களோ, கர்த்தருடைய கரம், பலத்த கரம் அவர்களோடு இடைப்பட வேண்டும். ஜெபிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம் என் தகப்பனே. ஹல்லேலூயா. உம்முடைய திருவசனத்தை எப்படியாகிலும் ஆண்டவரே பிரசங்கித்து சொல்லவும், உம்மை அறியாத பிள்ளைகள் இந்த மகா மேன்மையான பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளவும் கர்த்தர் அருள் செய்வீராக. தேவாதி தேவன் இறங்குவீராக. ஒவ்வொருடைய மன கண்கள் திறக்கப்படட்டும் இந்த நாளில். ஆமீன் தகப்பனே. கடினமான இருதயத்தை உடைத்தருளும் என் தகப்பனே. ஆவியானவரே, உம்முடைய ரகசிய வருகை மிகவும் சமீபித்திருக்கு. எல்லா அடையாளத்தையும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கோம். அமெரிக்கா தேசத்துல லாஸ் ஏஞ்சல்ஸ் என்ற நகரம் ஆண்டவரே அழிந்து கொண்டிருக்கின்ற ராஜா, தீக்கு இரையாக்கப்பட்டிருக்கின்ற தகப்பனே. அப்பா பிதாவே, உம்முடைய கோபம் அதுல மூண்டு இருக்கு என் ராஜா. உம்முடைய சித்தமில்லாமல் உலகத்தில் ஒன்றுமே நடக்காதே. ஆமீன் தகப்பனே. உங்க சமூகத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. ஒவ்வொரு தேசத்தின் ஜனங்களும் ஆண்டவரே மனம் திரும்பி கர்த்தராகி உம்மை பற்றி கொண்டிருக்க கிருபை தருவீராக. தேவரீர் இறங்குவீராக. எல்லா மனுஷருக்காக மரணத்தை ருசி பார்த்தீரப்பா, அந்த அளவுக்கு எங்களுக்காக நீர் இரக்கம் பாராட்டின அதே தேவன் அப்பா, நீ வருகிற நாட்களில உம்முடைய கண்கள் அக்கினி ஜுவாலை போன்று இருக்குமே தகப்பனே. அப்பா, நியாயம் விசாரிக்க வருகிற நாளிலே ஆண்டவரே ஒவ்வொரு மனுஷரையும் அப்பா நீ நியாயம் விசாரிக்கும் பொழுது தகப்பனே நீர் எரிச்சலுள்ள தேவனாய் இருப்பீர். ஆமீன் அப்பா. அப்பொழுது மட்டும் இரக்கம் இருக்காது. இந்த நாட்கள் மாத்திரமே, கிருபை நாட்களில் மாத்திரமே இரக்கத்தின் சுபாவத்தை உங்களிடத்தை நாங்கள் பார்க்க முடியும். ஆமீன் தகப்பனே. அப்பா, இதை உணர்ந்தவர்களாக ஒவ்வொருவரும் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு உம்மிடத்திலே பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டு ரட்சிப்பை சுதந்திரிக்கத்தக்கதான கிருபை தருவீராக. அப்பா தகப்பன் இறங்குவீராக ராஜா. குமாரனாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் கோபம் கொள்ளாமல் இருக்க வேண்டுமானால் அப்பா எங்கள் மீறுதல்களை எல்லாம் அறிக்கையிட்டு பாவ மன்னிப்பு பெற்றுக்கொண்டு உம்முடைய பாதத்தை நாங்கள் முத்தம் செய்கிறோம். ஆண்டவரே இறங்குவீராக, இறங்குவீராக. எங்களை சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்துங்க அப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் என் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட உம்முடைய பரிசுத்த ஆலயத்திலே நாங்கள் ஏறெடுக்கப் போகிற ஸ்தோத்திர பாடல்கள், துதி பாடல்கள், ஜெப விண்ணப்பங்கள், வேத வாசிப்பு, ஆவியானவர் எங்களோடு பேச விரும்புகிற கர்த்தருடைய வார்த்தைகளுடைய திருவசனங்கள் தகப்பனே, காணிக்கை, திருவிருந்து, முடிவு ஜெபம், சாட்சி பகுதிகள் சகலத்தை நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கப்பா. நீர் எங்களுக்குள்ளே வாசம் செய்து ஆளுகை செய்யுங்கப்பா. தேவ சித்தத்தை எங்களுக்கு வெளிப்படுத்துவீராக. ஆவியானவரே, ஜீவிக்கிற நாட்கள் எல்லாம் கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றுவது எங்கள் வாஞ்சையாய் இருக்கட்டும். அதுவே எங்கள் வைராக்கியமாய் இருக்கட்டும் ஆண்டவரே. உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. எங்கள் சிந்தனை முழுவதும் நீர் ஆட்கொள்ளும்படியாக ஒப்பு கொடுக்கிறோம். நீங்க கொடுத்த ஆவி, நீங்க கொடுத்த சரீரம், நீங்க கொடுத்த ஜீவன் எங்களுக்குள்ளே இருக்கு தகப்பனே. நாங்கள் முற்றுமுடிய உங்க பாதப்படியில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கருவியா எடுத்து எங்கள் ஒவ்வொருவரையும் பயன்படுத்துவீராக. தேவன் நாம மகிமையடையட்டும் ஆண்டவரே. உமக்கு நன்றி அப்பா.
இந்த நேரத்திலும் கூட உம்முடைய பரிசுத்தவான்கள், உம்முடைய ஊழியக்காரர்கள், ஊழியக்காரிகள், தீர்க்கதரிசிகள், வேத ஆசிரியர்கள் என்ற விசுவாச குடும்பங்களை தெய்வ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பேர் பேராய் நீங்க தொடுங்க, உம்முடைய அக்கினி ஜுவாலையாய் மாற்றுங்க. செல்லுகிற இடமெல்லாம் உம்முடைய வார்த்தைகள் பிரஸ்தாபப்படட்டும் என் தகப்பனே. அற்புதங்கள் நிகழட்டும் ஆண்டவரே. சாட்சியின் கூட்டம் பெருகட்டும் என் தகப்பனே. உமக்கு மகிமை செலுத்துகிறோம் அப்பா. உமக்கு கோடான கொடி ஸ்தோத்திரங்கள். நீரே தொடர்ந்து எங்களை பாதுகாத்து வழிநடத்துவீராக. தேவனை கோபப்படுத்தாதபடி ஒவ்வொரு விசுவாசியும் உம்முடைய பிள்ளைகள் அப்பா உம்முடைய சித்தத்தை அறிந்து செயல்பட கிருபை தர வேண்டுமாய் மீண்டும் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. உமக்கே நாங்கள் மகிமை செலுத்துகிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.